ஏனுங்க, நான் தாங்க உங்கள் திருப்பூர் மாசி. ஒரு துக்கமான ஒரு செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரோபோ சங்கர் அண்ணா அவர் வந்து காலமாயிட்டதாக வந்து ஒரு நியூஸ் வந்திருக்குது. ரொம்ப ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் பார்த்தீங்கன்னாக்கா, கலக்கப்போவது யார் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி மூலியமாக அறிமுகமாகி பெரிய ஒரு அளவில் வந்து வெற்றி பெற்று நிறைய வந்து சினிமா துறையில் வந்து நிறையா வந்து படங்களை நடித்து அவருக்குன்னு ஒரு தனி இடத்த பிடிச்சி ஒரு நகைச்சுவை நடிகராக வந்து அறிமுகமாகி போயிட்டுருந்த இந்த ஒரு காலகட்டத்தில் திடீர்னு அவர் ஒரு மரணம் அடைஞ்சிட்டாரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் கேட்டோன்னே எனக்கே ரொம்ப மனசு சங்கடமாக இருக்குதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அவங்களுடைய குடும்பத்தார் பாண்டியம்மா, அவங்களுடைய மனைவி எல்லாருக்கும் வந்து என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சுக்கிறேன். அந்த அண் அந்த அண்ணாவோட ரோபோ சங்கர் அண்ணாவோட நான் பழகியிருக்கேன், பே அதாவது நான் பேசியிருக்கேன். பட் வந்து அவர் இறந்துட்டாரு அப்படிங்கிற அந்த செய்தி வந்து ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. எனக்கு ஒரு டிப்ரெஷனாக இருக்கிறப்ப அவருடைய வீடியோஸ் பார்த்தேன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுவேன். ஸோ இப்போ அவர் இங்கே இல்லை அப்படிங்கிறது வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. அந்த அண்ணா வந்து நிறைய தீய பழக்க வழக்கங்களை வந்து அடிமையாக இருந்து இப்படி உடம்பு கெடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். ஸோ அவரோட ஆத்மா சாந்தி அடையிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன், அந்த நமச்சிவாயத்தை வேண்டிக்கிறேன். ஸோ அவங்க குடும்பத்தார் எல்லாத்துக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.